ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரமும் அதன் பொருளும் மற்றும் விளக்கமும். சிற்றம் சிறு காலை வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ கொற்றைவள் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறி கொள்வான் அன்று காண்கோவிந்தா எற்றைக்கும் ஏழேள் பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமையாவோ உனக்கென செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றிலொரிம்பாவாய். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறிய விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சின்ன பொருள்களுக்காக நாங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை நீ எங்களுக்கு தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்துவிடு என்கிறார்கள் Ayarkula pengal. இதன் விளக்கம் என்னவென்றால், இதுவரையிலான பாசுரங்களில் பறை பறை என்று ஒன்றை கேட்டு Kannan ஐ நோக்கி நோன்பு நோற்பதாக கூறிய ஆயர்குல சிறுமியர்கள் இந்த பாசுரத்தில் அதனை தவிர்த்து வேறொன்றை கேட்கின்றனர். அது Kannan இடம் செய்யும் திருவடி கைங்கரியத்தியாம். உலக மக்களின் பொருட்டு நோன்பு என்பதையும் அதன் மூலம் பெறும் பறையையும் ஒரு சாக்காக வைத்து உண்மையில் அவர்கள் வேண்டியது Kannan ஐயே. அதனால் அவனுக்கு நித்திய திருவடி கைங்கரியம் செய்யும் பேற்றையும் நொடி பொழுதும் நீங்காதிருக்கும் பேரருளையும் பிறவா வரம் வேண்டியும் Kannan ஐ பிரார்த்திக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். நன்றி, வணக்கம்.